வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம மகா அருளியதில் அனைவருக்கும் உரியது அஸ்வமேதையாகம் என்று பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம் இந்த காலத்தில் இருக்கிற நாம் எல்லோரும் அஸ்வமேதையாகம் செய்ய முடியுமா இது என்ன கேள்வி சுவாமிகள் சரியாகத்தான் பேசுகிறாரா என்று தோன்றும் இந்த காலத்திலாவது அஸ்வமேதமாவது பழைய காலத்திலேயே சத்ரிய வர்ணத்தில் பிறந்த மகாராஜாக்கள் இரண்டொருத்தர்தான் தான் அஸ்வமேதம் செய்ய முடிந்திருக்கிறது ஒரு ராஜ்யத்து அரசனாக பட்டாபிஷேகம் ஆன பின் சதுரங்க சேனா பலத்தோடு கூட சொந்தமாகவும் வீர தீர பராக்கிரமங்கள் படைத்த ஒரு ராஜாதான் அச்சவத்தை சகல தேசங்களும் ஓட்டி அந்த தேசங்களையெல்லாம் ஜெயித்து திக் விஜயம் பண்ணி சக்கரவர்த்தி என்ற பிரதத்தை அடைந்து அஸ்வமேதம் பண்ண முடியும் இப்போது நம்மில் யார் அப்படி செய்ய முடியும் என்று தோன்றும் நம்மில் யாராவது அஸ்வமேதம் செய்ய முடியுமா என்று கேட்காமல் நாம் எல்லோரும் அஸ்வமேதம் யாகம் செய்ய முடியுமா என்று கேட்கிறேனே என்று ஒரே குழப்பமாக தோன்றும் முடியுமா முடியாதா என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும் எதற்காக அஸ்வமேதம் செய்ய வேண்டும் நம் பதவியையும் பவிஷையும் அது காட்டுகிறதே என்பதற்கா அஸ்வமேதம் செய்தல் இந்திரலோகம் கிடைக்கும் என்பதற்கா இதற்காக என்றால் அஸ்வமேதம் செய்யவே வேண்டாம் பதவி பவிசு தேவலோக சௌக்கியம் எல்லாமே அகங்காரத்தை வளர்த்து கொள்கிற காரியங்கள்தான் நம்மிடம் கொஞ்ச நஞ்ச நியாயம் கூட சேர ஒட்டாமல் இடைஞ்சல் செய்கிறவைதான் பின் எதற்காக அஸ்வமேதம் என்றால் ஹயமேத சமர்ச்சிதா என்று அம்பாளுக்கு லலிதா திரிசதியில் ஒரு நாமா சொல்லியிருக்கிறது திரிசதி என்பது முன்னூறு பெயர்கள் கொண்ட நாமாவளி அர்ச்சனையில் பிரயோஜனமாவது ருத்ர திரிசதி என்பது வேதத்திலிருந்தே எடுத்தது லலிதா திரிசதி வேதத்தில் இல்லாவிட்டாலும் கூட அதற்கு சமதையான கௌரவம் பெற்றிருக்கிறது ஹயக்ரீவரிடமிருந்து லலிதா சகசர்நாம உபதேசம் பெற்றும் கூட மனச்சாந்தி அடையாத அகஸ்திய இந்த திரிசதியை கேட்டுத்தான் தெளிவை அடைந்தார் ஆச்சாரியாலே பாஷ்யம் பண்ணியிருக்கிற பெருமையும் இந்த திரிசதிக்கு இருக்கிறது லலிதா திரிசதி லலிதா சகசரநாமம் இரண்டுமே ரொம்ப மந்திரவத்தானபடியால் இவற்றை உரிய நியமங்களோடு ரகசியமாகவே ரட்சிக்க வேண்டும் ஹயக்ரிவர் உபதேசித்த இந்த திரிசதியில் ஹயமேத சமர்ச்சிதா என்று ஒரு இருக்கிறது ஹயம் என்றால் அஸ்வம் குதிரை என்று அர்த்தம் கழுத்துக்கு மேலே குதிரை முகம் படைத்த மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இருப்பவரே ஹய கிரீவர் ஹயமேதம் என்றாலும் அஸ்வமேதம் என்றாலும் ஒரே அர்த்தம்தான் சமர்ச்சிதா என்றால் நன்றாக பூரணமாக ஆராதிக்கப்படுபவள் என்று அர்த்தம் ஹயமேத சமர்ச்சிதா அஸ்வமேத யாகத்தால் நன்கு ஆராதிக்கப்படுபவள் அதாவது ஒருத்தன் அஸ்வமேதம் செய்தால் அதுவே அவன் அம்பாளுக்கு செய்கிற விசேஷமான ஆராதனையாகி விடுகிறது வெறும் யஜம் என்றால் அதற்கென புத்திர பிராப்தி தனலாபம் பதவி ஸ்வர்கவாசம் மாதிரியான பலன்கள் தான் உண்டு இந்த பலன்களோடு இவற்றை விட முக்கியமாக அநேக கட்டுப்பாடுகளோடும் ஐகாக்கிரியத்தோடும் ஒன் பாயிண்டட் கான்சன்ட்ரேஷன் ஒரு யாகத்தை செய்வதால் சித்த சுத்தி என்கிற மகா பெரிய பலனும் ஏற்படுகிறது ஒரு யாகம் அம்பாள் ஆராதனையாகிற போதோ அதற்கு சின்ன சின்ன பலன்களாக இல்லாமல் சகல புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடிய சக்தி உண்டாகிறது சாக்ஷாத் பரதேவதை பிரீத்தி அடைந்தால் எதைத்தான் தரமாட்டாள் பதவி பவிஷை இந்திரலோகம் எல்லாவற்றுக்கும் மேலாக பரம ஞானத்தை சம்சார நிவிருத்தியை மோட்ச சாம்ராஜ்ய லக்ஷ்மியையே அம்பாள் மனசு குடிந்தால் அனுகிரகித்து விடுவாள் ஆனதால் அம்பாளை அஸ்வமேதம் பண்ணிவிட்ட அதனால் அம்பாளை ஆராதித்தாகி விடுமாதலால் இம்மை மருமைக்கு வேண்டியதில் பாக்கி இல்லாமல் சகல ஸ்ரேயஸ்களையும் பெற்றுவிடலாம் எதற்காக அஸ்வமேதம் செய்ய வேண்டும் என்று முதலில் ஒரு கேள்வி போட்டேனே அதற்கு இது பதில் ஆனால் ஒரு சகசர்நாமம் திரிசதி மாதிரியானவற்றுக்கு நியமங்கள் இருக்கின்றன என்றால் அஸ்வமேதம் செய்வதற்கோ ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் ஆயிரம் தினசான நியமங்கள் கெடுபிடிகள் சொல்லி இருக்கிறது இந்த காலத்தில் இதெல்லாம் சாத்தியமே இல்லை சரி அப்படியானால் நாம் அஸ்வமேதம் செய்வதற்கே இல்லை என்று விட்டுவிட வேண்டியதுதானா இல்லை நாம் அனைவருக்கும் சாத்தியமான ஓர் அஸ்வமேதத்தை சாஸ்திரங்களிலேயே சொல்லி இருக்கிறது மேல் செய்ய வேண்டிய அநேக பரோபகாரங்களை சொல்லிக்கொண்டே போய் அவற்றுக்கெல்லாம் சிகர மாதிரி ஒன்றை சொல்லி அதுவே அஸ்வமேதத்தின் பலனை அளிக்கக்கூடியது என்கிறது ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய் சங்கர மகாபிரிவாச்சரணம் இதுபோல் மகாபிரிவா அருளியதை நீங்கள் தினதூரம் கேட்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆதை பற்றனையும் எழுத்தீடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபிரிவ மகிமை மகாபிரிவ அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹரஸ் ஜெய் ஜெய ஜெய்சங்கர மகாபிரிவாச்சரணம்